PERIYAR MANIAMMAI Institute of Science and Technology, Tanjavur. Mechanical engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. South India's number 1 travel brand.
எல்லாத்தையும் இந்த நொடியோட விட்டுடுது.
எல்லா வைத்தியம் கரெக்டு தான். அவசர தேவைக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா வேறு எங்கேயும் போக முடியாது, ஆஸ்பத்திரிக்கு தான் வரணும். பயங்கரமான தலைவலி, பயங்கரமாக வெடிக்கிற மாதிரி பயங்கரமான தலைவலின்னா ஆஸ்பத்திரிக்கு தான் வரணும், ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். அதுக்கு பற்றி ஹோமியோபதி மருந்து சாப்பிட முடியாது. பயங்கரம், அவசரம், ஆத்திரம், ஆக்சிடென்ட்டு.
அப்போ இது தவிர்த்து இருக்கக்கூடிய வியாதிகள், ரொம்ப நீண்ட நாட்களா இருக்கிற வியாதியா இருக்கு, அதுக்கெல்லாம் மற்ற மருத்துவ முறைகள் கை
சார், allopathy வைத்தியம்ங்கிறது இம்போர்ட்டட் வைத்தியம். நம்ம ஊரில் இருக்கிறது allopathyங்கிறது ஆல்டர்னேட்டிவ் மெடிசன், allopathyன்னு சொல்கிறாங்க. allopathy தான் ஆல்டர்னேட்டிவ் மெடிசன். இப்போ இது மெயின் மெடிசனாக தலைவலின்னா ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், காது வலின்னா ஆஸ்பத்திரிக்கு போகிறோம். மற்ற வகை நேச்சுரோபதின்னு சொல்கிறோம் பாருங்கள். நேச்சுரோபதிங்கிறத யோகா பண்ணுறது.
அப்போ உங்களோட ஒப்பீனியனே வந்து மற்ற மருத்துவ முறைகளையும் நம்ம சேர்த்துக்கலாம் அப்படின்றது தானா?
என்னுடைய ஒப்பீனியன் மருத்துவமனைக்கு போகக்கூடாது. நான் கோயம்புத்தூர்லேயே பெரிய மருத்துவமனை நடத்திட்டு இருக்கேன். I can go and give treatment. அங்கே போய் நான் படுத்துக்கப்படாது. எங்கள் ஹாஸ்பிட்டல் நான் போய் படுத்துக்கலாமா? நான் ஆஸ்பத்திரிக்கு வராமல் இருக்கிறதுக்கு வழிகள்ங்கிறது தான் ஆயுர்வேதாவும் நேச்சுரோபதியும் ஹோமியோபதியும். நாக்குக்கு பிடிச்சதெல்லாம் வயிற்றுக்கு பிடிக்காது, நாக்குக்கு பிடிச்சது உடம்புக்கு பிடிக்காது. நாக்கு ருசி, அவங்க ஹோட்டலுக்காரன் ருசியாக இருக்கிறதுக்காக பண்ணுவான், வியாபாரத்துக்காக பண்ணுறாரு. ஹோட்டலுக்கு போனீங்கன்னா அடுத்த ஸ்டாப் ஹாஸ்பிட்டல்.
இப்போ நிறைய அவேர்னஸ் அப்படின்ற பேர்ல உடனே வாங்க உடனே வாங்கன்னு கூப்பிட்றனால என்ன ஆகுதுன்னா உடனேவே வந்துடுறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அங்க வந்த உடனே எல்லா டெஸ்ட்டையும் எடுக்க சொல்றாங்க சார்.
சார், நீங்கள் வந்து மாட்டிட்டீங்க.
மாட்டிட்டோமா சார்?
வரணும், எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வரணும், நான் டயக்னோஸ் பண்ணணும். இசிஜி எடுக்காமல் நான் கேஸ் ட்ரபிள் தப்பு. இசிஜி எடுத்து பார்த்து இது ஹார்ட் அட்டாக் இல்லைன்னு சொன்னால் தான் கேஸ் ட்ரபிள். நான் இசிஜி எடுக்காமல் உடனே மாத்திரை எழுதி கொடுத்து உனக்கு டைஜின் கொடுக்குறேன், ஜெலூசில் கொடுத்தேன்னு போட்டு நீங்கள் வீட்டில் போய் பொட்டுன்னு போயிட்டீங்கன்னா இப்போ என் மேலே கேஸ் போடுவீங்களே. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நான் போவேன், 1 கோடி ரூபா கேட்பேன். ஆகையினால நான் ப்ராக்டிஸ் பண்ணுற டிஃபென்சிவ் மெடிசன்.
வணக்கம் சார்.
வணக்கங்க, என் பேர் dr.bakthavatchalam. எங்கள் ஊர் கோயம்புத்தூர்.
சரி, இப்போது இன்னைக்கு வாழ்க்கையில யாருக்குமே வந்து ஹாஸ்பிட்டல் போகணும்னு விருப்பத்தோட யாருமே வாழ்றது இல்லை. முதல்ல ஹாஸ்பிட்டல் போகணுன்ற அவசியம் எதனால வருது சார்?
ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு பேபி டெலிவரி பண்ணுறதுக்கு. என்னங்க இப்படி அப்படி இல்லை, அது உடம்பு சரியில்லாமல் தான் வலி, பிரசவ வலி வந்து ஹாஸ்பிட்டலில் போய் டெலிவரி பண்ணுறாங்க.
இல்லை, அப்படி இல்லை சார், உடம்புக்கு சரியில்லாம போனா
நாங்கள் அங்கெல்லாம் டெலிவரி பண்ணது எங்கள் கிராமத்தில் டெலிவரி, வீட்டிலே டெலிவரி பண்ணிட்டோம். அக்ரஹார சாமக்குளத்தில் சின்ன வீடு, பண்ணை வீட்டில் தான் எங்கள் பாட்டி டெலிவரி பண்ணா.
அங்கே ஒன்றும் மருத்துவ எல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த கத்திரிக்கோல் இல்லைன்னு சொல்லிவிட்டு அந்த அவர் கூப்பிட்டு கத்திரிக்கோல் அவ்வளோதான். நாங்கள் இப்போ போகிறோம், ஆஸ்பத்திரி போகிறோம். ஒரு டெலிவரி ஆகிறதுக்கு 1 லட்சம் ரூபா கேட்குறாங்க, 2 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அப்போ அங்கே போய் டெலிவரி பண்ணுறது நல்லது. ஹாஸ்பிட்டலில் டெலிவரி பண்ணுறது because high risk pregnancy. இப்போ ஒவ்வொரு ப்ரெக்னென்சியும் ஹை ரிஸ்க்கு. உங்களுக்கு முதல்லயே அனிமியா இருந்தது, டயபெட்டிஸ் இருந்தது, சர்க்கரை வியாதி இருந்தது, ப்ரெஷர் இருந்தது, உடம்புல கையெல்லாம் வீக்கம் இருந்ததுன்னா டெலிவரி பண்ணுறது ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும். ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியது டெலிவரிக்காக தான் போகணும். மற்ற மாதிரி வியாதி வந்துச்சுன்னு போகக்கூடாது. குழந்தைக்கு ஊசி போடுறதுக்கு எங்கே போகிறது? தடுப்பூசி போடுறதுக்கு போகணுமே. தடுப்பூசி வாரம் தடுப்பூசி போடணுமில்ல. வியாதி வராமல் தடுக்கிறதுக்கு 10 ஊசி இருக்குது. குழந்தைகள் பிறந்த உடனே ஊசி போடுறாங்க. குழந்தை பிறந்த உடனே ஊசி போடுறது, ஹெப்படைட்டிஸ் பி வராமல் இருக்கிறது ஊசி போடுறாங்க. அப்புறம் ட்ரிபிள் வேக்சினேஷன் போடுறாங்க, டிப்தீரியா, பெர்டுசிஸ், அப்புறம் டெட்னஸ் டாக்சைடு வர்றதுக்கு, அப்புறம் நாய் கடித்தா அதுக்கு வேக்சின் போடுறதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போகலாம், பிரசவத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு போகலாம். மற்றபடி ஆஸ்பத்திரிக்கு போகாமல் இருக்கிறது எதேஷ்டம்.
சரி, இப்போ இந்த நோய்வாய்ப்பட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறது அப்படின்ற சமயத்தில் நிறைய மருத்துவ முறைகள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். allopathy இருக்குது, நேச்சுரோபதி, homeopathy அப்படின்னு இன்டகிரேட்டட்லாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க சார். இந்த மருத்துவ முறைகள்ல எது தலை சிறந்ததுன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் நான் பாஸ் பண்ணேன். எம்பிபிஎஸ் பாஸ் பண்ணி எம்எஸ்ங்கிறது மாஸ்டர் ஆஃப் சர்ஜரியில் பாஸ் பண்ணேன். இது allopathy. நாங்கள் நவீன முறைப்படி பண்ணுறது பேர் allopathy. homeopathy பண்ணுறாங்க. அது ஜெர்மன்லேருந்து வந்த வியாதியும் homeopathy. அதுவும் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் டிகிரி 5 வருஷம் டிகிரி கொடுக்குறாங்க. நேச்சுரோபதி, யோகிக் சயின்சஸ், அதுவும் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் டிகிரி கொடுக்குறாங்க. ஆயுர்வேதாவும் கொடுக்குறாங்க. எல்லா வைத்தியம் கரெக்டு தான். அவசர தேவைக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா வேறு எங்கேயும் போக முடியாது, ஆஸ்பத்திரிக்கு தான் வரணும். பயங்கரமான தலைவலி, பயங்கரமாக வெடிக்கிற மாதிரி பயங்கரமான தலைவலின்னா ஆஸ்பத்திரிக்கு தான் வரணும், ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். அதுக்கு பற்றி homeopathy மருந்து சாப்பிட முடியாது. பயங்கரம், அவசரம், ஆத்திரம், ஆக்சிடென்ட்டு கேஜி ஹாஸ்பிட்டல். ஆமாம், கேஜி ஹாஸ்பிட்டல் மாதிரி ஏதோ ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் போகணும்.
அப்போ இது தவிர்த்து இருக்கக்கூடிய வியாதிகள் ரொம்ப நீண்ட நாட்களா இருக்கிற வியாதியா இருக்கு, அதுக்கெல்லாம் மற்ற மருத்துவ முறைகள் கை
சார், allopathy வைத்தியம்ங்கிறது இம்போர்ட்டட் வைத்தியம். நம்ம ஊரில் இருக்கிறது அலோபதிங்கிறது ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் அலோபதின்னு சொல்கிறாங்க. allopathy தான் ஆல்டர்னேட்டிவ் மெடிசன். இப்போ இது மெயின் மெடிசனாக தலைவலின்னா ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், காது வலின்னா ஆஸ்பத்திரிக்கு போகிறோம். மற்ற வகை நேச்சுரோபதின்னு சொல்கிறோம் பாருங்கள். நேச்சுரோபதிங்கிறத யோகா பண்ணுறது, பிராணாயாமம் பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது, தியானம் பண்ணுறது, இதெல்லாம் பெஸ்ட்டு மெடிசன். ஆஸ்பத்திரிக்கு போகாமல் இருக்கிறது வழி என்னென்னா அதுதான் வழி. நம்ம ஒரிஜினல் நம்ம 50 வருஷம் 60 வருஷம் 1000 வருஷத்துக்கு முன்னால் நம்ம தாய்நாட்டில் வந்தது நேச்சுரோபதி, மூலிகைகள், தியானங்கள், ஓம்ங்கிற பிராண மந்திரங்கள், கோயிலுக்கு போகிறது. கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம். கோயிலில் போனால் நிம்மதி வந்துடும். நம்ம கோயிலுக்கு போகிற பதிலாக இப்போ என்ன பண்ணுறோம்? சினிமாவுக்கு போகிறோம்.
இல்லைன்னா வீட்டிலே சினிமா கொண்டுந்துடுறோம். அப்போ ஏன் டென்ஷன் வராது சார்? டென்ஷன் குறைச்சா வியாதி வராது சார்.
சார், இப்போது இதெல்லாம் நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது சார், இந்த மருத்துவ முறைகள் குறித்து பேசுகிறோம். அப்போ உங்களோட ஒப்பீனியனே வந்து மற்ற மருத்துவ முறைகளையும் நம்ம சேர்த்துக்கலாம் அப்படின்றது தானா?
என்னுடைய ஒப்பீனியன் மருத்துவமனைக்கு போகக்கூடாது. நான் கோயம்புத்தூர்லேயே பெரிய மருத்துவமனை நடத்திட்டு இருக்கேன். I can go and give treatment. அங்கே போய் நான் படுத்துக்கப்படாது. எங்கள் ஹாஸ்பிட்டல் நான் போய் படுத்துக்கலாமான்னா, ஆஸ்பத்திரிக்கு வராமல் இருக்கிறதுக்கு வழிகள்ங்கிறது தான் ஆயுர்வேதாவும் நேச்சுரோபதியும் ஹோமியோபதியும். ஆக்சிடெண்ட்டு தவிர்க்க முடியாது, கேன்சர் தவிர்க்க முடியாது, மற்ற எல்லாமே தவிர்க்க முடியும். Cancer cannot be prevented, accidents cannot be நான் நல்லா ஓட்டினாலும் எதிர்த்தாப்புல வந்து அடிக்கிறான், இல்லை நாய் குறுக்க வருது, திடீர்னு ஒரு ஒரு சொல்ல முடியாது. ரோடை பற்றி நம்ம கமெண்ட் அடிச்சோம்னா அரசை பற்றி கமெண்ட் அடிக்கிற மாதிரி இருக்கும். குழி மேடாக இருக்குது, ஒரு பெருசாக ஒரு திண்டு கட்டி வச்சுருக்காங்க, ஸ்பீட் பிரேக்கர்னு, தலையே உடைக்குது. ரோடில் ரோடை காணோம், அங்கங்கே ரோடு கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, வெஹிக்கிள்ஸும் சேஃபாக இல்லை இப்போது, ரோட்ஸும் not safe. ஓட்டுற டிரைவரும் தண்ணி போட்டு வண்டி ஓட்டுறான். ஆக்சிடென்ட் ஆனால் எங்கே போகிறது? ஹாஸ்பிட்டல் தானே போகணும். ஹாஸ்பிட்டலுக்கு அத்தியாவசியம் இருந்தால் தான் போகணும். உங்களுக்கு வயிற்று வலின்னு வச்சுக்கோங்க, நீங்கள் தெரியும், நீங்கள் ஏதோ ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வந்திருக்கோம் அந்த சாப்பாடு, அது 3 நாளைக்கு முன்னால் பண்ண சாப்பாடாக இருக்கும், பேர் சொல்ல விரும்பலை. நான் ஆட்டை வெட்டி மாட்டை வெட்டி பிரியாணி பண்ணுறாங்கல்ல, பிரியாணி சாப்பிட்டா என்ன வியாதி வரும்? எல்லா வியாதியும் வரும். மகாத்மா காந்தி என்ன சொன்னார்? செத்து போனதை சாப்பிட வேண்டான்னார் மகாத்மா காந்தி சொன்னார். இறந்து போனதை வெட்டி மசாலா போட்டு உள்ளே தள்ளுறிய, உன்னோட வயிறு என்ன சுடுகாடான்னு கேட்குறாரு. நீ வயிறு என்ன சுடுகாடா? இல்லையே. வெஜிடபிள் சாப்பிடு, பால் சாப்பிடு, எல்லா விதமான ஃப்ரூட் சாப்பிடு. நான் அப்படி தான் சாப்பிட்றேன், வெஜிடேரியனாக தான் இருக்கிறேன். I'm a vegetarian, I'm 83 years old, I'm still very strong, mentally strong, physically strong, emotionally strong, spiritually strong. Why don't you follow Mahatma Gandhi? என்ன ஃபாலோ பண்ண வேண்டாம், என்ன ஃபாலோ பண்ணது கஷ்டம்.
சார், இப்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய மருத்துவர்கள்லாம் அதிகப்படியாக பயமுறுத்துறீங்க. ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன சிம்டம் தெரிஞ்சாலும் உடனே ஆஸ்பத்திரிக்கு போங்க, உடனே டாக்டர் கிட்ட போங்க. சின்னதாக வயிற்று வலி வந்தாலும் சரி, சின்னதாக தலைவலி வந்தாலும் சரி, எந்த பிரச்சனைனாலும் உடனே டாக்டர் கிட்ட போங்கன்றீங்க. அது சரியா? ஏன்னா அந்த காலத்தில் நம்ம அப்படி ஒன்றும் பழகலையே சார்.
அந்த காலத்தில் வயிற்று வலின்னா பாட்டி விளக்கெண்ணெய் போட்டு வயிற்றுல தடவுவா. அப்பா என்ன சொல்லுவார், ஒரு நாளைக்கு பட்டினி போடுறான், லங்கணம் பரம ஔஷதம். வயிறு கெட்டு போச்சு, நீ ஏதோ ஆன்லைனில் ஏதோ சாப்பாடு சாப்பிட்றீங்க, பீட்சா சாப்பிட்றீங்க, கொக்கோ கோலா சாப்பிட்றீங்க, என்ன ஃப்ரெஞ்ச் ஃப்ரை சாப்பிட்றீங்க, சிப்ஸ் சாப்பிட்றீங்க, வயிற்று வலி கண்டிப்பாக கெடுமில்ல. நாக்குக்கு பிடிச்சதெல்லாம் வயிற்றுக்கு பிடிக்காது, நாக்குக்கு பிடிச்சது உடம்புக்கு பிடிக்காது. நாக்கு ருசி, அந்த ருசியாக பண்ணித்தானே ஹோட்டல்காரர் உங்களை இழுக்கிறாரு.
ரோட்டில் பார்த்தீங்கன்னா 20 ரெஸ்டாரண்ட் இருக்குது. 40 ரோடுனா 800 ரெஸ்டாரண்ட் இங்கே இருக்குது உங்கள் ஊரில். ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட்டும் உங்களுக்கு நல்ல சுவையான ஆகாரத்தை கொடுப்பாங்க. இல்லைன்னு நான் சொல்லலை, தப்பு சொல்லலை. ஆனால் அந்த சுவையான ஆகாரத்துக்கு பின்னால் அஜினமோட்டோன்ட்டு இருக்கும், டிரான்ஸ்ஃபேட்டுன்ட்டு இருக்கும், காரமான மசாலா இருக்கும். அப்போ அது என்ன ஆகும்? எல்லா விதமான வியாதிகளும் உண்டு பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. நீ ஹோட்டலுக்கு போக வேண்டாம்னு நான் சொல்லலை. பெஸ்ட்டு ஹோட்டல் உங்கள் அம்மாவோட ஹோட்டல், உங்கள் ஒய்ஃபோட ஹோட்டல். அன்பாக ஆசையாக பண்ணுவாங்க சாப்பாடு. அவங்க ஹோட்டலுக்காரன் ருசியாக இருக்கிறதுக்காக பண்ணுவான், வியாபாரத்துக்காக பண்ணுறாரு. ஹோட்டலுக்கு போனீங்கன்னா அடுத்த ஸ்டாப் ஹாஸ்பிட்டல், ஹோட்டல் ஹாஸ்பிட்டல்.
ஆனா சின்னதா வலி வந்தாலும் கூட உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கன்னு சொல்றது சரியா இருக்கு
சார் நாங்கள் கடன் வாங்கியிருக்கோம் சார். 100 கோடி 200 கோடி கடன் வாங்கியிருக்கோம் சார். மிஷின்ஸ் வேறு 50 கோடி 100 கோடிங்கிறான். வர்ற டாக்டர் 5 லட்சம் 10 லட்சம் கேட்குறான். அவனுக்கு பணம் கொடுக்கணுமில்ல சார். இது வியாபாரம் தானே சார். மருத்துவங்கிறது வியாபாரம். எல்லாத்தையும் நான் சொல்லலை. 100க்கு 10% வியாபாரம், 100க்கு 90% நல்ல டாக்டர்கள். அது கிராமத்தில் இருக்க டாக்டர்கள், தனி டாக்டராக இருக்கிறவங்கெல்லாம் பணத்துக்காக வைத்தியம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு இருக்கிற தொழில் மூலமாக 4 பேரை காப்பாற்றலாம்னு சொல்கிறாங்க. 100க்கு 10 பேர் தான் கொஞ்சம் அரசியல்வாதிகள், 100க்கு 90 பேர் நல்லவர்கள், 10 பேர் சரியில்லை. போலீஸ்காரர்கள் 100க்கு 99 பேர் பரவாயில்லை, ஒரு ஆள் தான் தப்பு. மிலிட்ரிக்காரன் 100க்கு 99.9 நல்லவங்க. நான் என்ன சொல்கிறேன், மக்கள் எப்படியோ அப்படி தான் மன்னவன், மன்னவன் எப்படியோ மக்கள் எப்படி, மக்கள் எவ்வளி மன்னன் எவ்வளி, மன்னன் எவ்வளி மக்கள் எவ்வளிங்க. அதனால் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, ஆரம்ப காலத்திலே கண்டுபிடிக்கணும். நீங்கள் வயிற்று வலின்னா உடனே ஆஸ்பத்திரி போங்க, தலைவலின்னா ஆஸ்பத்திரி போங்க, நெஞ்சு வலின்னா ஆஸ்பத்திரி போங்க. ஏன்னா அங்கே ஆஸ்பத்திரியில் உங்களை ஏமாற்ற மாட்டாங்க. நோய் நாடி, நோய் முதல் நாடி, நோய் ஏன் வருது, தலைவலிங்கிறது ஏன் வருது ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க. வயிற்று வலி ஏன் எண்டோஸ்கோப் பண்ணி பார்ப்பாங்க. என்ன சொல்கிறேன், எல்லா டாக்டர்களுக்கும் வியாதியை கண்டுபிடிக்கணும். சும்மா சிம்டம்ஸ் ட்ரீட்மெண்ட் பண்ணால் மருந்து கடையில் போய் கேட்டால் ஏதோ மருந்து கொடுத்துட்டு போகிறாங்க. ஓவர் the counter prescription, தலைவலிக்குன்னா மாத்திரை கொடுத்துட்டு போகிறாரு. 2 நாள் காய்ச்சல்னா அவர் மாத்திரை கேட்டால் மாத்திரை அவர் கொடுக்க மாட்டார். இப்போல்லாம் கொடுக்கக்கூடாது. அதனால் வியாதியினுடைய மூல காரணம் கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகிறோம்.
சார்? இப்போ என்ன சிக்கல் அதுல அப்படின்னா, இப்போ நிறைய அவேர்னஸ் அப்படின்ற பேர்ல உடனே வாங்க உடனே வாங்கன்னு கூப்பிடுறனால என்ன ஆகுதுன்னா உடனேவே வந்துடுறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அங்க வந்த உடனே எல்லா டெஸ்ட்டையும் எடுக்க சொல்றாங்க சார். அதுதான் அப்போ அதுக்கப்புறம் ஃபைனலாக அந்த பிரச்சனை தான் வருது. அதை எப்படி ஷார்ட் அவுட் பண்றது சார்?
சார் நீங்கள் வந்து மாட்டிட்டீங்க.
மாட்டிட்டோமா சார்?
பின்ன உங்கள்கிட்ட பணம் இல்லைனாலும் ஆன்லைனில் பணம் எடுக்கலாம், கூகுள் பே இருக்குது. இல்லைன்னு நீங்கள்
கூகுள் பேலையும் பணம் இருந்தா தானே சார் இருக்கும்.
நான் என்ன பண்ணுறது, நான் என்ன சொல்கிறது, நான் ஏமாத்துறாங்க டாக்டருன்னு நான் சொல்லலை, அவங்களுக்கு தெரிஞ்ச நவீன வைத்தியம் பண்ணுறாங்க. நான் சரியாக டயக்னோஸ் பண்ணலைன்னா கன்சூமர் கோர்ட்டுக்கு போகிறான். So I have to practice defensive medicine. இப்போ நெஞ்சு வலின்னு வர்றீங்க, ஒரு கேஸ் ட்ரபிள்னு வர்றீங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், கேஸ் ட்ரபிள் நம்ம ஏதோ கல்யாணத்துக்கு போனோம், ஏதோ கடைக்கு போனோம், ஏதோ ஒரு பிரியாணி சாப்பிட்டோம், இது கேஸ் வருது அப்படின்னு போனீங்கன்னா, இந்த கேஸ் ட்ரபிளுக்கு நீங்கள் சோடா சாப்பிடுவீங்களா, இல்லை ஆன்டாசிட் மாத்திரை சாப்பிடுவீங்களா? வரணும், எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வரணும், நான் டயக்னோஸ் பண்ணணும். இசிஜி எடுக்காமல் நான் கேஸ் ட்ரபிள் தப்பு. இசிஜி எடுத்து பார்த்து இது ஹார்ட் அட்டாக் இல்லைன்னு சொன்னால் தான் கேஸ் ட்ரபிள். நான் இசிஜி எடுக்காமல் உடனே மாத்திரை எழுதி கொடுத்து உனக்கு டைஜின் கொடுக்குறேன், ஜெலூசில் கொடுத்தேன்னு போட்டு நீங்கள் வீட்டில் போய் பொட்டுன்னு போயிட்டீங்கன்னா இப்போ என் மேலே கேஸ் போடுவீங்களே. சார் உங்கள் ஹாஸ்பிட்டல் தான் வந்தேன், நான் கேஸ் ட்ரபிளோடு வந்தேன், நீங்கள் MI myocardial infarction heart attack diagnose பண்ணாத டாக்டரா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நான் போவேன், 1 கோடி ரூபா கேட்பேன். ஆகையினால நான் ப்ராக்டிஸ் பண்ணுற டிஃபென்சிவ் மெடிசன். அந்த ஆப்போசிட் வக்கீல் என்ன கேட்பான் கேள்வி, இசிஜி எடுத்தீங்களா, எக்கோ கார்டியோகிராஃபி பண்ணீங்களா, சிடி ஸ்கேன் பண்ணீங்களா, ஆஞ்சியோகிராம் பண்ணீங்களா, பண்ணாமல் ஏன் நீங்கள் டயக்னோஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டால் அப்போ நான் எப்படி பதில் சொல்கிறது? வர்றவரெல்லாம் சும்மாவா வர்றாரு? கூகுள் படிச்சுட்டு 12 கேள்வியோடு வராரு. நெஞ்சு வலின்னா கூகுளில் 12 கேள்வி இருக்குது. அந்த 12 கேள்வி என்ன கேட்குறான், கையில் லிஸ்ட்டு வச்சு கேட்குறானுங்க. இவன் கேட்கல, நம்ம பையன் அமெரிக்காலேருந்து ஃபிலடெல்ஃபியாலேருந்து என்கிட்ட பேசுகிறான் டாக்டர்கிட்ட. சார் எங்கள் அப்பா என்ன பண்ணீங்க, என்ன பண்ண போகிறீங்க, ஏன் ஆப்ரேஷன் பண்ணுறீங்க, எதுக்காக ஆப்ரேஷன் பண்ணுறீங்க, என்ன ஆஞ்சியோகிராம், உங்கள் டாக்டருடைய குவாலிஃபிகேஷன் என்ன, ஸ்டென்ட் போடுவீங்களா, பைபாஸ் பண்ணி, இத்தனை கேட்குறானுங்க. இப்போ எங்களை நீங்கள் டிஃபென்சிவ் மெடிசின் ப்ராக்டிஸ் பண்ண வைக்கிறது நீங்கள் தான். ஆவுனா கோர்ட்டுக்கு போகிறீங்க.
டாக்டர்ஸ் குறிப்பா நீங்களே வந்து ஒரு சீக்ரெட்டை சொல்லவே மாட்டேங்கிறீங்களா சார்? ஏன்னா நீங்க உங்க ஹாஸ்பிட்டல்ல அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸை பார்க்குறீங்க, நோய்வாய்ப்பட்டு வராங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை காரணமாக வராங்க. இந்த யங் ஏஜில் உங்களுடைய ஆரோக்கியத்தை பார்க்கும்போது எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. அப்போ அந்த சீக்ரெட்ஸ் எல்லாம் நீங்க மட்டும் ஒளிச்சு வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு அதை பத்தி சொல்லாம அவங்கெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு வரட்டும் அப்படின்றதா சார்?
ஹெல்த்துங்கிறது வெல்த்து. உங்களுக்கு எது முக்கியம் லைஃப்பில் சொல்லுங்கள்? நீங்கள் கேள்வி கேட்டு நான் உங்களுக்கு கேள்வி, லைஃப்பில் என்ன முக்கியம் உங்களுக்கு?
வேற யாராவது கேட்டால் பணம்னு சொல்லிடுவோம் சார். நீங்க கேட்டதுனால ஆரோக்கியம்,
இல்லை இல்லை, லைஃப் உங்களுக்கு லைஃப்பில் உங்கள் லைஃப் முக்கியமாக இல்லையா?
லைஃப் முக்கியம்.
உங்களை நம்பித்தான் உங்கள் அப்பா அம்மா இருக்காங்க, சம்சாரம் இருக்காங்க. உங்கள் வருமானத்து உங்கள் லைஃப் இல்லைன்னா நீங்கள் என்ன சார், உங்களை எப்படி வேலை கொடுப்பாங்க கலாட்டாவில்? எங்கே அங்கே வலிக்குது இங்கே வலிக்குதுன்னு வேலை கொடுக்க மாட்டாங்கன்னா வேறு இடத்துக்குள்ள போகணும். உங்கள் லைஃப் நல்லா இருக்கணும்னா ஹார்ட் நல்லா பம்ப் பண்ணணும். இந்த பம்பு ஒரு வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு 1 லட்சம் பேர் சார், 1 லட்சம் தடவை பம்ப் அடிக்குது. 1 லட்சம், அந்த 1 லட்சம் வேலை பண்ணுதில் உங்களை கேட்காம சைலண்ட்டாக வேறு. அப்போ அதுக்கு உண்டான ஆகாரத்தானே கொடுக்கணும். நீ அதுக்கு போய் இது அதுக்கு வேண்டியது சாதாரணமான பெட்ரோல். நீ அதில் டீசல் ஊற்றுனீங்கன்னா, ஆயில் ஊற்றுனீங்கன்னா, மசாலா டீ ஊற்றுனீங்கன்னா, என்ன தலைப்பாக்கட்டு ஊற்றுனீங்கன்னா, அது எப்படி ஓடும் பாருங்க. தலைப்பா கட்டணும் சிரிக்கிறார் பாருங்க அவர். நான் பிரியாணி சொல்ல சார், சும்மா தமாஷா பேசுகிறேன் சார். கிரிக்கெட் விளையாடுறீங்க, கிரிக்கெட் விளையாடுங்க. கிரிக்கெட் விளையாடுறன்னு பார்த்து சூதாட்டம் பண்ணுறீங்க. கிரிக்கெட் விளையாடு கை தட்டுறீங்க. நீங்கள் கை தட்டுற மாதிரி ஆடுங்க சார். சினிமாவில் ஒருத்தர் ஆக்ட் பண்ணுறாரு, கை தட்டுறீங்க, நீங்கள் ஆக்ட் பண்ணுங்கள் சார். நீங்கள் லைஃப்லேயே ஆக்ட் பண்ணுங்கள் சார். சம்சாரத்துக்கிட்ட ஹீரோ மாதிரி இருங்க சார். நீ நோஞ்சான் மாதிரி படுத்துட்டு ஏன் சார் இருக்கிறீங்க? உங்கள் சிக்ஸ் பேக்ஸ் காமிங்க சார். யாரோ சிரிக்கிறாங்க, பின்ன யாரோ சிரிக்கிறாங்க.
6 பேக்ஸ்
சிக்ஸ் பேக்ஸ் இருந்தால் தான் ஒரு பொண்ணு உங்களை பார்க்குறா. ஒரு ரதி மாதிரி ஒரு பொண்ணு உங்களை பார்க்கணுன்னா நீங்கள் மதன் மதன் மாதிரி இருக்கணும்
அழகுக்கு போயிட்டோம்னு நினைக்கிறேன் சார். ஆரோக்கியம்.
சார். அழகுங்கிறது சார் உள்ள ஆரோக்கியமாக இருந்தால் தான் அழகாக இருக்கும். ஹெல்த்துங்கிறது ஃபிசிக்கல் ஹெல்த்து, ரெண்டாவது மென்டல் ஹெல்த்து. கோபம் வரக்கூடாது. கோபம் வந்தோன்னா உங்கள் ஒய்ஃப் டைவர்ஸ் பண்ணிடுவா. கோபம் வந்துச்சுன்னா உங்கள் முதலாளி வீட்டுக்கு அனுப்பிடுவார். மென்டல் ஹெல்த்து, மென்டல் ஹெல்த்துக்காகிறது இன்டலெக்சுவல் ஹெல்த். இங்கே நல்ல மசாலா இருக்குன்னா தான் உங்களுக்கு கலாட்டாவில் வேலை. எனக்கு கேஜி ஹாஸ்பிட்டல் வேலை, இங்கே மூளை நல்லா ஒர்க் பண்ணுது ஆனுங்கோ. அடுத்தது ஸ்பிரிச்சுவல் ஹெல்த்து. எது நடந்ததோ நடந்த மாதிரி இருக்கட்டும், நடக்க போகுது நல்லது. நான் ராம்குமாரை ராம்குமாராகவே நம்புகிறேன், ராமனாக நம்புறதில்லை. ராம்குமார் தானே. உங்கள் அப்பன் பேர் ராமர், கோதண்ட ராமர், சீதா ராமர். என்ன அவர் பெரியவர். அவர் பிறந்த இடம் என்னமோ பெரிய கஷ்டப்பட்டு ஒருத்தர் கோயில் கட்டியிருக்காரு. 600 வருஷத்தில் கஷ்டப்பட்டு ஒரு கோயில், அவர் பிறந்த இடத்துல கோயில் கட்டுறதுக்கு 600 வருஷம் இருந்தால் ஒருத்தன் கட்டுறான். என்ன சார் இது அநியாயமாக இருக்குது. இப்போது போதகர் அப்படின்னா நல்லது போதிக்க வேணும். உங்கள் அப்பா அம்மா சொல்லபடி கேட்டிங்கன்னா தப்பு வராது. உங்கள் அம்மா அன்பாக சாப்பாடு போடுறான், டே அப்பாவுக்கு காலத்தோடு கும்பிட்றாங்கிறான். அப்பா என்ன சொல்கிறாங்க, டே பொய் சொல்லாதே, நேரம் நேரத்துக்கு கரெக்டாக வா, டிசிப்ளின் ஆயிரு, வாத்தியார் சொல்லபடி கேட்குறான். இப்போ அப்பா சொல்லபடி அம்மா சொல்லபடி யாராவது கேட்குறாங்களா? அம்மா உனக்கு ஒன்றும் தெரியாது, அப்பா உனக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறான். இவன் என்ன பண்ணுறான், ஃப்ரெண்டு சொல்லபடி கேட்குறான், சினிமாவுக்கு போகிறான். கூடா நட்பு கேடா முடியும். First physical health, mental health, intellectual health, emotional health, spiritual health, அடுத்தது ரிச்சுவல் ஹெல்த். கோயில் போகணும், கும்பிடணும். கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போங்க, வடபழனி கோயிலுக்கு போங்க. நம்ம கோயில் தானே, ஃப்ரீ தானே, தரிசனம் ஃப்ரீ தானே, கோயிலுக்கு போங்க. 1000 பேர் வர்றாங்கல்ல, 1000 பேர் பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் உங்களுக்கு வருமில்ல. அட நம்ம வீட்டில் உட்காந்து டிவி பார்த்தா என்ன வரும்? அழுக வரும். galatta பார்த்தா அது galatta தமாஷா இருக்குது. கோயிலுக்கு போகணும், மொட்டை அடிக்கணும், அங்க பிரதட்சணம் பண்ணணும். அங்க பிரதட்சணம் பண்ணால் உங்கள்கிட்ட ஸ்ட்ரென்த் இருக்குன்னு அர்த்தம். அட திருவண்ணாமலையில் ஒருத்தர் அங்க பிரதட்சணம் பண்ணுறாரு, 50 தடவை 100 தடவை பண்ணுறாரு. நமக்கு வீட்டிலேருந்து இப்படி பன்னெண்டு படுக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது சார். நல்ல சாப்பாடு சாப்பிடணும் சார், நல்ல ஆகாரம், தண்ணி குடிக்கலாம், தண்ணி போடக்கூடாது சார்.
யாரா சிரிக்கிறது? தண்ணி செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. அந்த காலம் செந்தமிழ் நாடென்னும் போதினிலே சாராயம் வந்து பாயுது உள்ள கடை எல்லாம் அங்கே போயிடுறாங்க. சாயங்காலம்னா 6 மணிக்கு அங்கே போயிடுறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க. பெண்கள் என்ன பண்ணுறாங்க, சாயங்காலம் 7 மணிக்கு போய் பூஜை ரூமில் விளக்கேற்றணும். இப்போ என்ன பண்ணுறாங்க, மெகா சீரியல். எப்படி சார் குழந்தை வழங்குவாங்க? நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி உங்கள் குடும்பம் இருக்குது, கரெக்டாக? நீங்கள் நல்ல பிள்ளைகளை வளர்த்துறீங்கன்னா நம்ம வயசான காலத்தில் இந்த குழந்தைகள் நம்மளை காப்பாற்றுவாங்கன்ட்டு.
So mental health, spiritual health, அதுக்கப்புறம் sir intellectual,
Intellectual health, ritual health, financial health. பணம் சம்பாதிக்கணும், பணம் இல்லைன்னு உனக்கு எவன் மதிக்க போகிறான்? பேங்க்கில் பணம் இருக்கணும், பேங்க்கில் கடன் வாங்கலாம். ஆனால் அதுக்கு மேலே நம்ம ஃபிக்ஸட் டெபாசிட் இருக்கணுமில்ல. ஒன்றுமே இல்லை சார். ராம்குமார், 1 கிலோகிராம் தங்கம் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா கோடீஸ்வரர். நீங்கள் ப்ளூ சிப் கம்பெனிஸில் ஒரு 1000 ஷேர் வச்சுருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட 10 கோடி இருக்கும். ஒன்றும் இல்லையே, 10 கோடி கூட கிடையாதே.
ஸோ இந்த 5 ஹெல்த் இருந்தாலே ம்.
Reputational health, financial health, reputational health.
S.
Reputation வரணுமில்ல. இப்போது டாக்டர் ஜிபின்னா கோயம்புத்தூரில் பார்த்தா நல்லா பார்க்குறாங்க. அது நீங்கள் வேறு அது போட்டு கொடுக்குறீங்க. ரெப்புடேஷனல் ஹெல்த்து, சிவாஜி கணேசன் அப்படின்னா ரெப்புடேஷன், கண்ணதாசன்னா ரெப்புடேஷன் இருக்குல்ல, மகாத்மா காந்தி ரெப்புடேஷன். இந்த ரெப்புடேஷன் விட்டு கொடுக்க முடியாது இல்லையா? கடைசியாக ஒரு ஹெல்த் இருக்குது, சொசைட்டல் ஹெல்த். நாம் மட்டும் ஹெல்த்தியாக இருந்தால் பத்தாது, சொசைட்டியில் இருக்க அத்தனை பேரும் ஹெல்த் பண்ணணும்னு சொல்லிட்டு தானே நீங்கள் galattaல ஓட சொன்னீங்க. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு தானே நீங்கள் மா சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லிக் கொடுக்குறாங்க. மராத்தான் ஓடுறார் சார், 100 மராத்தான் ஓடி இருக்கார் சார் ஹெல்த் மினிஸ்டரு, நம்மளையும் ஓட சொல்கிறார் சார். டாக்டர் ஜிபி ஓடுறதை பார்த்தா நான் ஓடணுன்னு அது சொன்னார் சார். ஜிபி சொன்னார், லோடிங் டோஸ் பாக்கெட்டில் வைங்கன்னு நான் வச்சுருக்கேன் சார்ங்கிறார். நான் என்ன சொல்கிறேன், மற்றவர்களுக்கு முன் உதாரணமாக இருக்க வேண்டியவர் மருத்துவர். அந்த மருத்துவர்கிட்ட எந்த விதமான கெட்ட பழக்கம் இருக்கப்படாதுன்னு என்னுடைய தாழ்மையான கோரிக்கை.
PERIYAR MANIAMMAI Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number 1 travel brand.